நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி மாத பலனுடைய பயிற்சி. ஆங்கில மாதத்துல பதினோராவது மாசம் நவம்பர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்தோட எண்ணே பாருங்க, நவம்பர் மாசம் ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, காசு பணம் வருமானம் குடும்பம் லாபம், லாபத்துக்குள்ள மாசம் தான் அந்த நவம்பர் மாசம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நவம்பர் மாசம் அந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை இந்த கிரக அமைப்பு கொடுக்க போகுது. ஏன்னா குரு உச்சத்துல இந்த மாசத்துல பயங்கரமான வெற்றி இருக்கு, எல்லாத்துக்கும் வெற்றி இருக்குது. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செய்து மாத பலன் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி மட்டும் கரெக்டா பாத்துக்குங்க. இந்த கிரக உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காது. அந்த திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணாதான் ஒரு பலனை கொடுக்க முடியும். திசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ் சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் நவம்பர் மாசம் மூணாம் தேதி சூப்பரான முகூர்த்தம், அது வளர்புறை முகூர்த்தம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இந்த ரெண்டு முகூர்த்தமே தேய்பிறை முகூர்த்தம். இருபத்தி மூணாம் தேதி சூப்பரான முகூர்த்தம், இது வளர்பிறை முகூர்த்தம் தான் வருது. இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். முப்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் அந்த மாசத்துடைய ஈவனான முகூர்த்தம். மற்ற எந்த விஷயமும் கிடையாது, எல்லாமே திருமணத்துக்கு உகந்த மாசம் இந்த நவம்பர் மாசம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பக்காவா என்னென்ன பலனும் பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தான் இந்த கும்பராசி. எதுலுமே பாருங்க, ரொம்ப லாபகரமான ராசினா இந்த கும்பராசி தான். எப்படி லாபகரமான ராசி கும்பராசி? வருமானம் வருமானம் வேலை தொழில் லாபம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. பயங்கரமான புத்திசாலி குணம் கும்பராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் எப்படி அறிவா யோசிக்க முடியாது. பயங்கரமான திறமையான குணம். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும், அதை பர்ஃபெக்டா முடிக்கணும் எண்ணங்கள் கும்பராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு விஷயத்த பயங்கரமா திறமையா சிந்திக்கக்கூடிய குணம் கும்பத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாத பலன் கண்டிப்பா இந்த நவம்பர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போற, கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பாத்துக்கங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ பாத்துக்கங்க. உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல எதுவும் கிரகத்துடைய ஆஹ் திசா புத்தி எதுவும் மாறுதா மட்டும் பாருங்க. நீங்க பார்க்கக்கூடிய ஒரே விஷயம், உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல எதுவும் கிரகம் இந்த மாசம் எதுவும் மாறுதா, எதுவும் திசை புத்தி உங்க மாறுதா அப்படின்னா உங்க ஜாதகத்தை வச்சுதான் அதை பார்க்க முடியும். உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு ஜாதகத்துல திசா புத்தி மாறும்போது இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகம் கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நல்ல கிரகங்கள் உங்களுக்கு அமைப்பா இருக்கும்போது நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப உங்க ராசில இருந்து பாருங்க, உங்க ராசியில யார் சஞ்சாரம் செய்வார்னா கரெக்டா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். உங்க ராசியில ராகு பகவான், இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல மீன ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். கடகத்துல உச்சத்துல உட்காந்துருப்பார். அடுத்து ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்வாங்க. பத்தாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ரெண்டு கிரக பயிற்சி வருது. ஒண்ணு ஃபர்ஸ்ட் கிரக பயிற்சி எதுமா வருது? சூரிய பகவான் தான். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறாரு. பத்தாம் இடத்துல வந்து திக்பலமாகிறாரு. நல்லா பாத்துக்கணும். அடுத்து இருபத்தி அஞ்சாம் தேதி அப்புறம் புதன் பகவான் பயிற்சி ஆகி நேரா இங்க வர்றாரு. நவம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி பயிற்சி ஆகி பத்தாம் இடத்துக்கு அவர் வர்றாரு. நாலு கிரகம் ஒரே இடத்துல கூடுது. ஆட்சி பலத்துல இருக்கிற செவ்வாய் பகவான். நீங்க எதையுமே பயப்படாதீங்க. அது இல்லாம உங்க ராசி அதிபதியை குரு பகவான் உச்சமாயி பாக்குறாரு. சரியான நேரம் பாத்துங்க, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கும்பராசி அனைவரும் சொல்றேன், இந்த வீடியோ பயங்கரமான ஒரு ஒரு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான வீடியோ. அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஏழரை சனியை கண்டு யாரெல்லாம் பயப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பயமே வராது. இனிமே எல்லாமே அடிச்சு தும்சம் பண்ண போறீங்க. நல்லா பாத்துக்கோங்க. எந்த ஒரு கெட்டது வந்தாலும் சரி, இந்த நவம்பர் மாசத்துல அடிச்சு தும்சம் பண்ணக்கூடிய நேரம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அது நடக்கும். பாத்துங்க. ஜாதகத்துல கிரகத்தோட அமைப்பு நல்லா இருந்துட்டா நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா இப்ப எல்லாமே டைமிங் பக்காவா இருக்கு. எது வந்தாலும் தூக்கி அடிச்சு தும்சம் பண்ணி விடுங்க. உங்களால முடியும், உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற திறமையை மட்டும் மனசுக்குள்ள வைங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கெட்டதை தூக்கி போடுங்க, நல்லதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நிறைய தடைகளை கண்டிப்பா சந்திச்சிட்டீங்க, இனிமே சந்திக்க மாட்டீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றேன், கும்பராசி நான் ஓப்பனா சொல்ல போனா வருமான பொருளாதாரத்துல ரொம்ப கண்டிப்பா கண்டிப்பா கஷ்டப்பட்டிருக்கணும். ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தால் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், வேலை உத்தியோகம், தொழில் உத்தியோகத்துல கஷ்டங்கள் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. நிரந்தரமா இன்னும் வேலை நிறைய பேர் கிடைக்கல. வெளிநாட்டுல நிறைய பேர் சும்மாவே இருக்கிறாங்க. வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை இருக்கு. மேல் அதிகாரிட்ட வழக்குகள் பிரச்சனை இருக்கு. தொழில் உத்தியோகத்துல சரியான ஒரு அமைப்பு நீங்க பார்க்கவே கிடையாது. காசு பணத்தை கொடுத்த ஏமாந்தவங்க எத்தனை பேர் தெரியுமா? கேட்டு பாருங்க. இப்ப இந்த ரீசெண்டா மார்ச் மாசத்துல இருந்து சொல்றேன், எவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு பணத்துல கஷ்டம் வந்துச்சு மட்டும் கேட்டு பாருங்க. ஆமாம்பாங்க. பெருங்கொண்ட பணம், சகோதர சகோதரி, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல தடை, இது மாதிரி நிறைய பார்த்துருவாங்க. ஏன் படிப்பு கல்வியிலையும் ஒரு மந்தமான தன்மை. நீங்க எதிர்பார்த்து ஒரு விஷயத்துல பாஸ் பண்ணி வச்சிருப்பீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி, ஆனா இன்னொரு எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியாது. கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணுவீங்க, எல்லாமே தடையாயிட்டே இருக்கும் நிறைய பேர். ஏன்னா கும்பராசிக்காரங்க ரொம்ப தடைகளை தாண்டி தாண்டி வந்துகிட்டு இருக்காங்க. யார் ஜாத தசாபதி சரியில்லை, நான் சொன்ன விஷயம் எதுவுமே மாறவே மாறாது. கேட்டு பாருங்க கும்பராசி, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? அதாவது குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா கும்பராசிக்காரா தான்.
இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது. உங்க லைஃபே சேஞ்ச் ஆகுது பாருங்க. உங்க லைஃபே சேஞ்ச் ஆகும். லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு உங்க கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கு பாருங்க. மிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குருவுடைய வீட்டுல இருக்காரு, ரெண்டாம் இடத்துல இருக்காரு. குரு பகவான் ஆறாம் இடத்துல ஸ்ட்ரெயிட்டா பாக்குறாரு. எத்தனை எவ்வளவு பேருக்கு காசு போனா கடன் இருக்கோ இதை எழுதியே வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ இப்ப கடன் இருக்காது. யாருக்கெல்லாம் பகை இருக்கோ பகை இருக்காது. எத்தனை பேருக்கு இடம் வாங்கணும்னு ஆசை இருக்குது? இடம் பூமி வாங்கணுமா, சொந்தமா வாங்கணுமா, காசே இல்லை, நான் கடன்ல இருக்கேன், நான் எப்படியா இடம் வாங்குவேன், எதை வச்சு நீ சொல்ற? கண்டிப்பா இப்ப லோனை கேட்டு பாருங்க, எந்த பேங்க்லும் கேட்டு பாருங்க, கண்டிப்பா சாங்ஷன் ஆகும். வீட்டு லோனு இடம் லோனு கேட்டா கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் வரும், இல்ல வீடு கட்டக்கூடிய யோகம் வரும், இல்ல வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும். எதனால நீ வண்டி வாகனம் வாங்குவீங்கன்னு சொல்லுவீங்க? நாலாம் வீட்டதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல பத்தாம் இடத்துல பக்காவா உட்காந்துருக்காரு. அப்ப வாங்க, இடம் வாங்குவீங்களா, வீடு கட்டுவீங்களா, வண்டி வாங்கணும், இதை வாங்கி தான் ஆகணும், இதை மாத்த முடியாது ராஜா. கண்டிப்பா அதுக்கான நேரம் பக்காவா இருக்கும் கும்பராசிக்கு. சொகுசு காரு, சொகுசு பங்களா, இட பிரச்சனை, அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து வழக்கு இருந்தா தடையில் நீங்கும். நல்ல வேலை, சூப்பர் வேலை, வெளிநாட்டுல பாக்குறவங்க நல்ல வேலை, பயனுள்ள வேலையா வரப்போது பாருங்க. நீங்க படிச்ச படிப்புக்கான வேலை கிடைக்க போகுது. பல வருஷமா கம்பெனில வேலை பார்ப்பீங்க, நீங்க சம்பந்தம் இல்லாம படிச்சிருப்பீங்க, ஆனா வேலை பார்க்கறது ஒன்னா இருக்கும், சம்பளம் சரியே இருந்திருக்காது. இப்ப பாருங்க, வேலை பத்தியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க, லாபத்தை பார்க்க போறீங்க, வருமானத்தை பார்க்க, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப இப்ப பேசுங்க ராஜா, திருமண பேச்ச பேசி பாருங்க, திருமணம் உடனே அமையும். காதல் திருமணமா இல்ல ரெண்டாவது திருமணம், எந்த திருமணமும் சரி, திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராது. கெட்டதை தூக்கி போட்டு இப்ப நல்லதை தூக்கி வச்சு அடிச்சு பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். திருமண தடை கிடையாது, திருமண தடை நீங்களும் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க, கண்டிப்பா பார்ப்பீங்க. நான் கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். குழந்தை பாக்கியம், திருமண சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி, எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஜாதக தசாபத்தி நல்லா இருக்கணும், அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாதீங்க. கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, வெற்றியா இருக்கு. ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்தை பொறுத்து ரெண்டாம் இடத்தை பாக்குறனால லாட்டரி யோகத்தை திடீர்னு கொடுத்துருவாரு, பாத்துக்குங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், தொழில புதுசா பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாம் சூப்பரா இருப்பாங்க. மெயினா பாருங்க, ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, கெமிக்கல் வேலை பாக்குறவங்க, அடுத்து ஐடிஐ ஃபீல்ட்ல உள்ளவங்க, அடுத்து கெமிக்கல் ஃபீல்ட்ல வேலை பாக்குறவங்க, ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா செல்போன் துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை எல்லாம் பாருங்க சூப்பரா எங்க போது பாத்துக்கோங்க. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலையில அரசியல் வேலை, அரசாங்க அரசியல்ல பாருங்க மிகப்பெரிய ஒரு மாற்றம் இப்ப கிடைக்கும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு. அரசாங்கம் எல்லாம் எக்ஸாம் எழுதி பாருங்க மாணவர்களுக்கு சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதுல அவிட்ட நட்சத்திரம் தான் ஃபர்ஸ்ட் வரும். தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க. உங்கள்கிட்ட பிடிச்சது உங்களுடைய திறமை தான். நல்லா ஹார்ட் ஒர்க் போடுவீங்க. அதே மாதிரி பாருங்க, நம்ம எல்லாமே உங்க லைஃப்ல சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகம், தொழில ஒரு நிறைய ஒரு மாற்றம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், மாணவ மாணவிகள் நிறைய காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்கவா இருக்கு. நான் சொல்றது இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளிலோ மாற்றமோ தொழிலோ மாற்றமோ எல்லாம் சூப்பரா இருக்கு. நான் சொல்றது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமான கற்பனையான குணம் இருக்கும். எப்படி உங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமா கற்பனை பண்ண முடியாது. பயங்கரமா கலைகளை விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களுடைய பிரம்மாண்டம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போது பாருங்க. எப்படி உங்களுடைய பிரம்மாண்டம் இந்த சதயத்துல பிறந்தவங்க சூப்பரான நேரம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், தொழில், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா தேடி வரும் பாத்துங்க. நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் சரி சதயத்துல பிறந்தவங்க தைரியமா இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கை பக்கம் தேடி வரும். நான் சொல்றது இந்த சதயத்துல பிறந்தவங்க சூப்பரான டைம் இருக்கு பாத்துங்க. அடுத்து இந்த புரட்டாதி பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் திறமையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. உங்கள்கிட்ட பிடிச்சதே நீதி, நேர்மை, ஒழுக்கம் தான். பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாத்த மாட்டீங்க. யாரையும் ஏமாத்தி பிழைக்கணும் உங்கள்ட்ட அவசியம் கிடையாது. இனிமே பாருங்க, இனிமே வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை தீரும். இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, மெயினா கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்க, ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, பேங்க்ல வேலை பாக்குறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா நிதி நீதித்துறையில உள்ளவங்க எல்லாரும் சூப்பரா இருக்கு பாருங்க. கமிஷன் யாருன்னா நல்லா ஒரு பட்டையை கிளப்புவீங்க. கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாருக்கும். ஏழரை சனி மட்டும் சனி பகவான் மட்டும் நல்லா இருக்காரு மட்டும் நீங்க பாத்துக்குங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஏழரை சனியுடைய பாதிப்பை இப்ப குரு பகவான் பாக்குறாரு, அதனால கொஞ்சம் குறையும் பாத்துக்குங்க கும்பத்தை பொறுத்தவரை. அதனால ஜாதகத்தை மட்டும் பாத்துக்குங்க. ஏழரை சனி தாக்கம் இருந்தால் கொஞ்சம் எதுவுமே கவனிச்சு பயணிக்க. மற்ற ஏழரை சனி தாக்கம் இல்லைன்னா கண்டிப்பா எல்லாமே வெற்றியா வரும், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. ஜாமீன் போறது நண்பர்கள் கூட்டாளி இது மட்டும் கொஞ்சம் பார்த்து போங்க. மற்றபடி எல்லாமே வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வரக்கூடிய கும்பராசிக்கு வரக்கூடிய நவம்பர் மாத பலன் மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.